இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை? ஒரு தடவை சொன்னா புரியாது, கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா?
உங்களை யாரும் கெஞ்ச சொல்லல.
இப்போ முடிவா என்னதான் சொல்ற? வர முடியுமா முடியாதா?
எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க.
இது பாரு, எனக்கு பசிக்குது, கிளம்பு, ஆல்ரெடி நேரம் ஆயிடுச்சு.
ஏங்க உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்க சாப்பிட வேண்டியதானே, எனக்கு வேணாம்னு விட வேண்டியதானே? சும்மா என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க.
கடைசியா சொல்ற, ஒழுங்கு மரியாதையா வந்து சாப்பிடு.
எனக்கு சாப்பாடு வேணாம்.
ஏய், இப்போ என்னடி நீ சொல்றதெல்லாம் கேட்டு ஆடணுமா? நீ சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போடணும், பூம்பு மாடு மாதிரி தலையாட்டணும், அப்பதான் சாப்பிடுவ, அப்படித்தானே?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு என்கிட்ட இவ்வளவு சத்தம் போடுறீங்க?
இது பாரு, நீ பேசுறது என்கிட்ட கேட்கறது எல்லாமே தப்புன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அடம் பிடிச்சிட்டு இருக்க. இந்த சமயத்துல சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப தப்பு. சொல்லு, நீ கேட்ட மாதிரியே வெளியே வந்தாச்சு, என்னதான் பிரச்சனை?
ஏங்க இப்போதைக்கு ராமமாட்ட எதுவும் சொல்ல வேணாங்க.
நீ புரிஞ்சுதா பேசுறியா இல்ல புரியாம பேசுறியான்னு எனக்கு புரியவே இல்ல. மீனா, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் எங்க அண்ணனுக்கு தெரிய வந்ததுன்னா அவன் எவ்வளவு வருத்தப்படுவான் தெரியுமா? ஏண்டி நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க? இப்போ அவங்க இருக்க நிலைமையில நீ இருக்க வேண்டியது. ஏதோ கடவுள் புண்ணியத்துல நீ தப்பிச்சுட்ட, அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்பவும் சொல்லனா அது எங்க அண்ணனுக்கு நான் பண்ற துரோகமா மாறிடும்.
ஏங்க ஏற்கனவே அக்காவை பண்ண தப்புக்கு அவ வாழ்க்கையே பலி கொடுத்துட்டு உட்காந்துருக்கா. இப்ப ராமமாட்ட நீங்க எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா மாமாவும் வெறுத்துட்டாங்கன்னா அக்கா என்ன பண்ணுவா? ஐயோ பாவங்க.
இது ஒண்ணும் உங்க அக்கா பண்ற ஃபர்ஸ்ட் தப்பு கிடையாது. இதுக்கு முன்னாடியே சில்லறத்தனமா நிறைய பண்ணிருக்காங்க. நானும் சரி போனா போகுது போனா போகுது, இன்செக்யூரிட்டில ஏதாவது பண்ணிருப்பாங்க அப்படி இப்படின்னு விட்டுட்டு போனா ரொம்ப ஓவரா தான் போகுது. இதுக்கப்புறமா இந்த உண்மையை மறைக்க முடியாது. வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வச்சுட்டு தான் பேசணும்னு நினைச்சேன். நீ கேட்டுக்கிட்டதுனால தான் எங்க அண்ணன் கிட்ட மட்டும் சொல்லலாம்னு நினைச்சேன். இப்ப என்னடா வந்து எங்க அண்ணன் கிட்டே சொல்லக்கூடாதுங்கிற?
ஏங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
ஏண்டி உங்க அக்காவை பத்தி மட்டும் யோசிக்கிற, எங்க அண்ணனை பத்தி யோசிக்க மாட்டேன் அப்படித்தானே? கடைசி வரைக்கும் அவனுக்கு இந்த உண்மை தெரியலனா அவன் நொந்து நொந்தி செத்து போயிடுவான்.
இல்லைங்க அக்காக்காக மட்டும் சொல்லல, ராமம்மாக்காவும் தான் சொல்றேன். இப்ப இந்த உண்மை வெளியே வந்ததுன்னா ராமம்மா தான் ரொம்ப வருத்தப்படுவாரு. அவரால் பூரணி ஏத்துக்கவும் முடியல. இப்போதைக்கு சரி அக்கா என்னைக்காவது மாறுவா, இந்த தப்பை மன்னிச்சிடுவான்னு மாமா காத்துக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அக்கா தான் இந்த தப்பு காரணம் தெரிஞ்சதுன்னா மாமா ரொம்ப நொறுங்கி போயிடுவாருங்க.
சரி பார்க்கலாம், இப்போதைக்கு சொல்லல, போதுமா கிளம்பு.
இல்ல நான் வரல.
இங்க பாரு, ஏற்கனவே பனிக்காத்து வீசிக்கிட்டு இருக்கு, நேரம் ஆகுது, வீட்டுக்கு போலாம், எல்லாரும் தேடுவாங்க.
இல்லைங்க நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வரேன்.
என்னடி எப்படியும் உன் புள்ள நம்ம வயித்துல வளருது, நம்மளை விட்டு போக மாட்டான்னு நாளை எடை போட்டு பாக்குறியா? ஒழுங்கு மரியாதை கிளம்பு.
நான் இங்க உட்காந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் சொல்றதையும் கேட்க மாட்டீங்க, நானே என் இஷ்டப்படி இங்க இருக்கக்கூடாது அப்படித்தானே? நீங்க உட்காருனா உட்காரணும், எழுந்துருனா எழுந்துக்கணும்.
இதோ பாருடி, நம்ம ரொம்ப தூரம் தள்ளி வந்திருக்கோம். மவளை நான் போயிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் ஒரு நாதி இருக்காதுங்க, யோசிச்சு பாத்துக்க. இந்த பக்கம் வேற அடிக்கடி கடலை தாண்டிலாம் ஆள நல்ல பெருசா உயரமா வருமா, மாட்டிக்கிட்டிக்க போற, எல்லாம் யோசிச்சுக்கோ. அப்புறம் இந்த சைடு ஆள் மட்டுமே இல்லைன்னு ட்ரிங்க்ஸ் பண்ண வேற நிறைய பேர் வருவாங்களாம்.
அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க வந்து காப்பாத்த வந்துருவீங்க.
ஆமாண்டி, அதான் எனக்கு வேலை. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. வான் கூப்பிட்டா வரமாட்டாளாம், அப்புறம் ஏதாவது ரவுடிங்க வந்தா நம்ம ஹீரோ மாதிரி வந்து காப்பாத்தணுமா. சரிடி, இவ்வளவு சொல்லி வரல, இங்கே இரு, உனக்கு இருக்க திமிரெல்லாம் குறையட்டும், நான் கிளம்புறேன்.
தூரல் வேற விழுது, ஒழுங்கு மரியாதை கிளம்பு. உன்னை தாண்டி உன்கிட்ட தான் பேசுறேன், கிளம்பு.
நான் வரல, நான் இங்கே தான் இருப்பேன்.
இப்ப வர முடியுமா முடியாதா?
இல்லைங்க, நான் சொன்னதுக்கு நீங்க சரின்னு சொல்ற வரைக்கும் நான் இங்கேருந்து வர மாட்டேன்.
உனக்கு அவங்க எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் இப்படியே பண்ணா என்னடி அர்த்தம்? ஒரே வீட்டுல இருந்துட்டு எப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பயந்து பயந்து இருக்க முடியுமா? வீணா பிடிவாத பிடிக்காத. இந்த மாதிரி பண்ண எனக்கு கோவம் இன்னும் அதிகமா தான் ஆகுது. ஒழுங்கு மரியாதை கிளம்பு. மரியாதையா சொல்றதை கேளு.
இல்லைங்க, நான் சொல்றதுக்கு தான் நீங்க மாட்டேன்ட்டீங்கல்ல. நான் வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு வந்து எங்க அக்கா முகத்தை பார்க்க பார்க்க கஷ்டமா இருக்கு.
இதோ பாருடி, நீ எவ்வளவு சொன்னாலும் என் மனசு கேட்கல. ஆனா வயித்துக்குள்ள இருக்க பாரு என் புள்ள, அந்த புள்ளைக்காக சொல்றேன். சரி வா, எங்க அண்ணன் கிட்ட சொல்லல. ஆனா இன்னொரு தடவை உங்க அக்கா ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நான் கொடுக்குற அடி அவங்களால தாங்கவும் முடியாது, லைஃப்ல மறக்கவும் முடியாது.
அவ வேணும்னு பண்ணலங்க, ஏதோ என் மேல இருக்கிற கோவத்துல பொறாமையில ஏதோ தெரியாம பண்ணிட்டா.
இது பாருடி, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, விரையல் வந்து அப்படியே ஃபீவரா ஆயிடும். ஒழுங்கு மரியாதை கிளம்பு. வெறும் ஆளா இருந்தா கூட மலையில போய் உட்காரு என்னமோ கெடன்றுவேன். ச்சே, நேரம் பார்த்து அடிக்கிறல்ல.
மீனா, சாப்பிட்டியா மீனா?
இல்லைங்க, இனிமேதான் சாப்பிடணும்.
காலையில எங்க போன?
அது
எங்க போனாலும் தனியா ஏன் போன? என்னை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. எல்லாரும் உன்னை காண காணோம்னு தேடிக்கிட்டு இருந்தோம்.
இல்லைங்க, யாரும் என்னை தேட மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
என்ன மீனா, அது எப்படி நீ எங்கேயா சொல்லாம போனா உன்னை தேடாம எப்படி இருப்போம்? என்கிட்ட கூட சொல்லாம போயிட்ட. சொல்லியிருந்தா நானே கூட்டிட்டு போயிருப்பேன்ல.
இல்லைங்க, முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ நான் எப்படி உங்களை கூட்டிட்டு போக முடியும்? அப்புறம் உங்க புது பொண்டாட்டியும் உங்க அம்மாவும் என்னை ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னா?
என்ன மீனா பேசுற? அவங்க தப்பா நினைக்க என்ன இருக்கு? நீ என்னோட மீனா, என்னோட பொண்டாட்டி. உனக்கு என்கிட்ட இல்லாத உரிமையா?
அப்படி இல்லைங்க, முன்னாடி நான் மட்டும்தான். ஆனா இப்ப அப்படி இல்லையே. முன்னாடி இருந்த அதே அளவு பாசமும் உரிமையும் எனக்கு இருக்கா?
என்ன மீனா, என்னென்னவோ யோசிக்கிற, என்னென்னவோ பேசுற. முன்னாடி என் மேல உனக்கு என்ன உரிமை இருந்ததோ அதே உரிமை இப்பவும் இருக்கு, எப்பவும் இருக்கும்.
உண்மையாவா ராம்?
என்னாச்சு உனக்கு?
சரிங்க,
இதோ பாரு மீனா, இந்த உலகத்திலேயே நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீ தான் எனக்கு முதல்ல முக்கியம். இப்போ இல்ல, எப்பவும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ தான் எனக்கு முக்கியம். புரியுதா?
புரியுது ராம்.
இல்ல மீனா, உனக்கு புரியல. விதி வசத்துல நான் நிக்கிறேன். ஆனா உனக்கு புரியாம தான் என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போறேன். அது எனக்கு இன்னும் எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா மீனா?
இல்லைங்க, தள்ளி இருந்தே பேசுங்க.
என்னாச்சு மீனா உனக்கு? ஒரு மாதிரி நடந்துக்கிற?
இல்ல ராம், நீங்க தள்ளி இருந்தே பேசுங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது.
என்ன மீனா, என்னென்னவோ பேசுற? எது நடந்தாலும் எனக்காக நீ இருப்பேன்னு நினைச்சேன். நீ என்ன புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன்.
இல்லைங்க, சாரி, எனக்கு பிடிக்கல.
மீனா, உன்னை தொட்டு பேசக்கூட முடியாத அளவுக்கு நான் உனக்கு தூரம் ஆயிட்டேனா?
இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் தள்ளி நிக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது.
சரி மீனா, நீ வேணா தள்ளியே இரு, ஆனா என்னால தள்ளி இருக்க முடியாது. சரி மீனா, நீ ரெஸ்ட் எடு. கிருஷ்ணா இன்னைக்கு ஆஃபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்குன்னா நான் எட்டி என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
பாப்பா.
அண்ணே அண்ணே, என் வாழ்க்கை எப்படி ஆயிட்டு பாத்தியான்னு. நீ எப்படின்னு எங்க?
ஏமா ரெண்டு தங்கச்சிகளை கட்டி கொடுத்தா உங்களுக்கு எதுனா நான் வர மாட்டேனா? இந்த அண்ணன் வராம வேற யாருமா வருவா? என்ன இங்க வரக்கூடாதுன்னு சொல்ற அதிகாரம் தைரியம் எவனுக்கும் கிடையாதுமா.
அண்ணே ஏன்னு ஏன்னு எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கு? எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, நான் மட்டும் என்னென்ன பாவம் பண்ணேன்? இந்த கடவுள் என் வாழ்க்கையை மட்டும், என் தலையெழுத்தை மட்டும் ஏன்னு இப்படி விளையாட்டா விளையாடுதாரு?
கவலைப்படாத பாப்பா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, எல்லாம் சரியாயிரும். அண்ணன் இருக்கேன் உனக்கு, கவலைப்படாத. ஏன் பாப்பா எனக்கு ஒரு போன் போடலாம்ல? மீட்டிங் போயிருந்தா என்ன? அண்ணன் எதுனாலும் உனக்கு நான் ஓடி வர மாட்டேனா? ஒட்டுமொத்த குடும்பமும் என்கிட்ட மறைச்சிட்டாங்களேமா. உன் கூட பிறந்த அண்ணன் நான் இருந்தும் ஒரு பயம் இல்லாம உன் வாழ்க்கை சீரழிச்சிட்டாங்களேமா. இவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்களா? இன்னும் இந்த ரூம்குள்ள நீ என்னமா செஞ்சுக்கிட்டு இருக்க? வா, நம்ம வீட்டுக்கு போவோம். நம்ம வீட்டுல உன்னை ராணி மாதிரி நான் வச்சு தாங்குது. இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க வேணாமா. உன்னை மருமகளாடைய இந்த வீடு கொடுத்து வைக்கல. உன் கூட வாழ அவனுக்கு ஒரு தகுதியும் கிடையாது. வாமா, இப்பவே எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வா. அந்த துரோகிய, அந்த பஞ்ச பரதேசிய மூச்சில கூட முடிக்க கூடாது. கிளம்புமா.
அண்ணே வேணாண்ணே, ராம எதுவும் பேசாதண்ணே.
என்ன பேசாத? அவனை நீ என்னென்னவோ பேசணும். இவங்க ஏதாவது யூடியூப்ல பேட் வேர்ட் யூஸ் பண்றவன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிடுவாங்களே, நான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னா என்னென்னவோ சொல்லுவோம் பாத்துக்கோ. அவனா ஒரு ஆளா, அவனா ஒரு ஆம்பளையா? இப்படி கட்டின பொண்டாட்டி உயிரோட இருக்கும்போது ரெண்டாவது ஒரு பொண்டாட்டி கட்டுறவங்க ஆம்பளையே கிடையாது. உலகத்துல எந்த துரோகினாலும் மன்னிச்சிடலாம். இந்த மாதிரி தப்பு பண்றவங்கள மன்னிக்கவே கூடாது. அவன் தங்கச்சியை நான் கட்டியிருக்கேன். நம்ம வீட்டுல அவன் தங்கச்சி வாழ்தா இருந்தாலும் அவனுக்கு எவ்வளவு தைரியம்? ஆத்தாக்காரி தாலியை கட்டி இல்லைன்னு செத்துற வேணாலாமே. இப்ப செத்துற வேண்டியதானே. அவன் மவளை இங்க அனுப்பி வச்சிருவோம். மவா அவ எல்லாம் சேர்ந்து சாவட்டும்.
அண்ணே விடுண்ணே, இவங்க பண்ண தப்புக்கு அண்ணி என்ன பண்ணுவாங்க? அண்ணி எதுவும் பேசாதண்ணே.
ஏமா உனக்கு இவங்க மேல கோவமே வரலையா? எனக்கு எப்படி கோவம் வருது தெரியுமா? அந்த அயோக்கியனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். வாமா, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். இவனையும் அவளையும் தூக்கி உள்ள வச்சாதான் என் மனசு ஆறும். அப்படியே அவளையும் இந்த வீட்டுக்கு அனுப்பிட்டோம்னு வச்சுக்கோ, எல்லாரும் முக்குல உட்காந்து அலட்டும்.
இந்த பாருண்ணே, இன்னொரு தடவை ராம அரெஸ்ட் பண்ணும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணும், மரியாதை இல்லாம அது இது பேசாத, என்ன சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டேன்.
ஏமா அவன் உனக்கு எப்படி பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான், இன்னும் அவன் மேல பாசத்தை வச்சிருக்க. ஏமா இப்படி இருக்கீங்க? நல்ல பொண்ணுங்க எல்லாரும் இப்படிதான் பண்றீங்க. புருஷன் அயோக்கியன்னு தான் விட்டு போக வேண்டியதானம்மா. ஐயோ என் புருஷனை பேசாதீங்க. நீங்க இப்படி இருக்கிறதுனாலதான் அவனுக்கு திருந்தவே மாட்டேங்காங்க.
அண்ணே இன்னொரு தடவை அவரை பத்தி என் முன்னாடி தப்பா பேசாத, எனக்கு பிடிக்கல, பேசாதண்ணே பேசாத.
ஏன் தான் அந்த பொண்ணுங்க இப்படி இருக்கீங்களோ, திருந்தவே மாட்டீங்களான்னு எனக்கு தெரியலமா. எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா அப்பா அண்ணன் இத்தனை பேர் உயிரோட தான் நமக்கு இருக்கோம். வீட்டுக்கு வா நாங்க பாத்துக்கிட்டு வர மாட்டாங்க. அவனுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கான். உன்னை குடும்பத்துல வச்சுட்டு இன்னொரு போய் கல்யாணம் பண்ணியிருக்கான். இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. கேட்டா அவனை பேசாதங்க, இன்னும் அவன் மேல பாசம் இருக்குங்க. எனக்கு ஒண்ணும் புரியல இது.
பிளீஸ்ண்ணே, எனக்காகண்ணே பேசாதண்ணே பேசாத. நீ ராம பேசும்போது எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே.
சரி விடு, அந்த பக்காளி பையில பத்தி நான் எதுக்கு பேச போறேன்? அவனை எதுவும் பேசல. நீ கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எங்கண்ணே?
நம்ம வீட்டுக்குமா?
அவரை விட்டுட்டு நான் எப்படிண்ணே வர்றது?
ஏமா நான் என்ன நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்த உன்னையவா உன் புருஷன் பிரிச்சு கூட்டு போறேன்? அவரே உன்னைய வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணை தாலி கட்டி வீட்டுல வச்சிருக்கான். ஒழுங்கு நம்ம வீட்டு கிளம்பு. என்னதான் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு தங்கச்சிங்களை கட்டி கொடுத்துருக்கோம். நம்ம போறது வரது இல்லாட்டாலும் அவங்க நிம்மதியா இருக்கட்டும் தான் பேசாம இருந்தோம். எல்லாரும் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ரெண்டு தங்கச்சிங்களும் அந்த வீட்டுல இருக்காங்களேன்னா எல்லாரும் விட்டு கொடுத்து பொறுமையா போய்கிட்டு இருந்த பாத்துக்கோ. இதுக்கப்புறமும் இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் பொறுமையால யாராலையும் இருக்க முடியாதுமா. இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணாங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கொலைகளை செஞ்சுட்டு ஜெயில போய் உட்காந்துருவோம் பாத்துக்கோ. அதுக்கப்புறம் நான் பொல்லாதவனா மாறுறது யாராலையும் தடுக்க முடியாது.
ஏன் இப்படி பண்ற?
இல்லம்மா, இந்த குடும்பத்துல இருக்கவங்களை வெட்டி சாச்சிட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நீ என் கூட கிளம்பி வந்துரு பாத்துக்கோ. கூட பிறந்த பாவத்துக்காக நீ இந்த வீட்டுல வாழ்ந்தங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டாவது ஒருத்தி இந்த வீட்டுல இருக்காளே அவளுக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு பொறுமையா உன்னைய மட்டும் கூட்டிட்டு போறேன். இவ்வளவுதான் என்னால பண்ண முடியும் பாத்துக்கோ.
கோவப்படாதுன்னு, இங்க யாரும் வேணும்னு எந்த தப்பையும் பண்ணலன்னு. எல்லாம் நேரம், எல்லாம் விதி.
என்னம்மா நேரம், என்னம்மா விதி? இப்ப அவங்க வீட்டு பொண்ணை விட்டுட்டு நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த கிருஷ்ணனும் உன் புருஷன் ராமு என்ன சும்மாவா விட்டுருப்பாங்க? என்ன உரிச்சு உப்பு கண்டை போட்டுக்க மாட்டானுங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க தங்கச்சிக்கு வருவானுங்க. நான் என் தங்கச்சிக்கு இருக்க வர மாட்டேனா? நானும் ஆம்பளை தாமா. வீட்டுல ஆம்பளை பிள்ளை இருக்கும்போதே உன்னை இந்த அப்பாட்டு படுத்திருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி தைரியம்?
இல்லன்னு உனக்கு புரியல. இந்த விஷயத்துல இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க மேல யார் மேல எந்த தப்பும் இல்லன்னு.
உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இந்த குடும்பத்துல இருக்கவங்க மேல தப்பு இல்லைன்னா அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி இருக்காரு, உன் மாமனார் இருக்காரு, மாமியார் இருக்கா, உன் கொழுந்தனார் இருக்காரு, உன் தங்கச்சி இருக்கா. இத்தனை நடந்து உனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் நடந்திருக்கு, உனக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்காங்க. ஆனாலும் பூந்த விடு பூந்த விடு நீ தலையில வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்க. அவங்க உனக்கு கால் தூசிக்கு மதிக்கிறது இல்ல. இந்த குடும்பத்து மேல வச்சிருக்க பாசத்துல பாதியாவது உங்க மேல வச்சிருக்காங்களா? பாசத்தை விடு, உன் மேல அக்கறையாவது இருக்கா? இந்த பாரு மீனா, அவங்களா உன்னை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க இருக்கிறது யாருக்கும் பிடிக்காது. நீயா இந்த வீட்டை விட்டு போகணும் தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடா பண்றது, இவளை எப்படிடா வெளியேத்துறதுன்னு அடுத்தடுத்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப உன்னால தாங்க முடியாது. நான் சொல்றதை கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்கோ. இந்த வீட்டுல இருக்கிறவங்க என்னமா நாசமா போட்டும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. நீ என் கூட வா, நான் உன்னை பாத்துக்கிட்டேன். என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உன்னை பாத்துக்கிட்டேன்.
அண்ணே வா, நான் எப்படி உடனே வர்றது?
சரி மீனா, நான் நாளைக்கு சாயங்காலம் வருவேன் பாத்துக்கோ. நாளைக்கு சாயங்காலம் நீ என் கூட வரணும். அதுக்கிடையில உனக்கு யாராவது ஏதாவது சொன்னா இந்த அண்ணனுக்கு போனை போடு. நான் அடுத்த நிமிஷம் இங்க வந்து நிப்பேன்.
ராமாமா, என்னோட ரூமை காலி பண்ணிட்டு எல்லா திங்ஸும் எடுத்துட்டு உங்க ரூமுக்கு தான் வரப்போறேன்.
இதோ பாரு, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. தேவையில்லாம உன்னோட லிமிட்டை நீ தாண்டாது.
இல்ல ராமாமா, நீங்க எப்பவுமே அந்த ரூம்ல தானே இருக்கீங்க.
இதோ பாரு, ஃபர்ஸ்ட் ராமாமா ராமாமான்னு கூப்பிடுறது நிப்பாட்டு. எனக்கு இப்படி கூப்பிடுறதே பிடிக்கல. முதல்ல உன்னை இருக்க சொன்ன ரூம்ல போய் தங்கு. உனக்கு எனக்கும் அவ்வளவுதான். சும்மா தேவையில்லாம ஸ்டெப் எடுக்கிறேங்கிற பேர்ல ஏதாவது பேசுன அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் கண்ணு முன்னாடியே வராத.
ராமு, எவ்வளவு நேரம் ஆச்சு? அப்பவே அவளோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து உன்னோட ரூம்ல வைக்க சொன்ன பாத்துக்கோ. இவ தான் ராம மட்டும் கேட்டு பாத்துக்கிட்டே என்ன. ஏற்கனவே மாசமா இருக்க புள்ள வேற சாப்பிடல, வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு இருக்குய்யா. உன் புள்ளைய சுமந்துக்கிட்டு நிக்கா. தேவையில்லாம ஏதாவது பேசி மனசை கஷ்டப்படுத்திடாத. எல்லாம் நடந்து போச்சு. இதுக்கப்புறம் வாழ்க்கையை வாழ்ந்தானே ஆகணும். சரி போங்க.
இதோ பாருங்கம்மா, உங்க இஷ்டப்படி தானே எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் நடக்கும். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல ராமு, எதுக்கு சொல்ல வரேன்னா?
எனக்கு தெரியுமா எப்ப எதை பண்ணணும்னு.
சரிப்பா.
என்ன மாமா, இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
இப்பதானே சொன்னேன் ராமம்மான்னு கூப்பிடாதேன்னு. ஒழுங்கு மரியாதையை கூப்பிட பாத்துக்க.
ராமாமா, நான் ஆரம்பத்துல இருந்து உங்களை ராமாமா தானே கூப்பிட்டு இருக்கேன். இதுல என்ன மரியாதை குறைச்சல் வந்துருச்சு? எனக்கு புரியவே இல்லை. இவ்வளவு நாள் என் மேல எவ்வளவு பாசமா இருந்தீங்க, இப்ப ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க? நீங்க ரொம்ப மாறிட்டீங்க. உங்களை பத்தி நான் என்னென்னவோ நினைச்சேன், ரொம்ப சாஃப்டான ஆளு, ரொம்ப பாசக்காரங்கன்னு. ஆனா இப்படி எல்லாம் இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் ஒன்னும் உங்களை விரும்பிட்டு இந்த வீட்டுல இல்ல. நானும் சரி நடந்தது நடந்துருச்சு, வேற என்ன பண்ணு தெரியாம தான் இந்த வீட்டுல இருக்கேன். கொஞ்சம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நீங்க கட்ட தாலிக்கு மரியாதை கொடுத்து தான் இந்த வீட்டுல இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீங்க ஏதோ ஒரு ஓட்டணிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க. நானும் சாதாரண குடும்பத்தை பொண்ணு இல்ல. எங்க அம்மா அப்பாவும் உங்களை மாதிரி பணக்காரங்க தான். நானும் என்னோட குடும்பம், பிசினஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் உங்களுக்காக இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன்.
நான் ஒண்ணு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து உட்காரணும்னு சொல்லலையே.
ஏன் மாமா எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக வந்து உட்கார்ந்திருக்கேன், அதையே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நம்மளோட உறவுக்கு நான் ஒரு படி எடுத்து வச்சா நீங்களும் ஒரு படி எடுத்து வச்சா தானே அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்து நகரலாம்.
உன்னை நான் விட்டுட்டு வர சொன்னா உன்னோட குடும்பம், உன் பணக்கார குடும்பம், உன் பிசினஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு நானா சொன்னேன்? நானா உன்னை வான்னு கூப்பிட்டேன்? சும்மா தேவையில்லாம நான் வேற ஒருத்திக்கு புருஷனா இருக்கும்போது நீ வர வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஒண்ணு விரும்பி உன் காலத்துல தாலி கட்டல. இந்த குழந்தை எப்படி உருவாச்சுன்னே எனக்கு தெரியல. ஒரு காலத்துல என் தம்பியோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சேன், என் தம்பியையும் என் தம்பி பொண்டாட்டியும் பிரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நான் கட்டின தாலிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வீட்டுல இருக்கேங்கிற அப்பவே எங்கேயோ இடிக்குது. என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வேணா உன்னை நம்பலாம், அமைதியா இருக்கலாம். ஆனா நான் உன்னை எந்த காலத்துலயும் நம்ப மாட்டேன். குடும்பம் வேணாம், பிசினஸ் வேணான்னு உனக்கு யார் வர சொன்னா? நான் என் மீனா கூட எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தேன் தெரியுமா? அவதான் எனக்கு எல்லாம், அவதான் என் உலகம்னு நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். நீ வந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டல. நாசம் பண்ணிட்டு ஏதோ நீ தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என் வாழ்க்கை இப்படி ஆனதுல யாருக்கு பங்கு இருக்கோ இல்லையோ, உனக்கு கண்டிப்பா பங்கு இருக்கு. இதுல கண்டிப்பா நீ சம்மந்தப்பட்டிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உண்மையாவே நல்லவளா இருந்தா அன்னைக்கு எங்க அம்மா தாலி கட்டுன்னு சொல்லும்போது நீ கட்ட விட்டுருக்க மாட்டே. ஆனா நீ அமைதியா இருந்த. நீ அமைதியா இருக்கிறதே ஏதோ ஒரு காரணத்துக்கு தான், ஏதோ ஒரு திட்டம் போடுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உன் வயிற்றுல இருக்கிற இந்த குழந்தைய காரணம் காட்டி எங்க குடும்பத்துக்குள்ள புரிஞ்சுட்டல, அப்படியே வந்து உள்ள நுழைஞ்சாச்சு. இன்னும் என்னென்ன திட்டம் வச்சிருக்கியோ?
ஏன் அம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் எந்த திட்டமும் போடல, யார்கிட்ட நடிக்கவும் இல்ல. ஏன் மேல மட்டும் ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க? ஏன் இவ்வளவு வெறுப்பு காட்டுறீங்க? நான் என்ன பண்ணிட்டேன் உங்களை?
இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, வேற எங்கேயாவது போய் காட்டு.
இதோ பாருங்க ராமாமா, உங்க கூட சேர்ந்து வாழ்வேனோ இல்ல வாழணும்னோ நான் என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆனா எப்ப தாலி கட்டினீங்களோ அப்பவே நான் உங்களுக்கு உண்மையா வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். மீனாவோட வாழ்க்கையை கெடுக்கணும், அவளை இங்கேருந்து துரத்தணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதே மாதிரி அவளை நீங்க வெறுக்கணும்னு நான் சொல்ல வரல. அத்தை இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நானே இதெல்லாம் எதிர்பார்க்கல. என்னாலதான் மீனா இப்படி கோவமா இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா நான் என்ன பண்ணட்டும்? இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு? இந்த வீட்டுல வாழ்றது எனக்கு பிரச்சனை இல்லைங்கிறப்ப அவங்களுக்கு எங்க எங்க பிரச்சனை வந்தது எனக்கு சுத்தமா புரியல. என்ன மாதிரி அவங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரதானே செய்யணும்.
இத பாரு, உன்னோட எல்லாத்தையும் நிப்பாட்டிக்க. உன்ன மாதிரி என் பொண்டாட்டி கிடையாது. அவளை பத்தி ஏதாவது பேசுன மரியாதை இருக்காது பாத்துக்க. ச்சே, நானும் பார்க்க கூடாது பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் தான் கண்டவங்களுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்களோ?
இதோ பாருங்க ராமாமா, நீங்க பேசுறதை விட 10 மடங்கு நான் பேசுவேன். ஆனா நீங்க இவ்வளவுதான் காயப்படுத்த முடியுமா? என்ன எவ்வளவு காயப்படுத்தணுமோ காயப்படுத்துங்க. என் விதி என்ன பண்றது? சின்ன வயசுலயே அப்பா அம்மா இறந்துட்டாங்க. என்னை வளர்த்தவங்க என்னை உசுர வளர்த்தாங்க. அவங்க பேச்சையும் நான் கேட்கல. இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசி நான் கேட்கணும்னு விதி போல. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை தானே, நீங்க என்ன வேணா பேசலாம், யார் வந்து கேட்க போறாங்க? ஆனா ராமாமா, நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.